அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டுல முறுக்கு செயின், அதுவும் அஞ்சு பவுன் லுக்குல இருக்கிற ஒன் கிராம் கோல்டு முறுக்கு செயின் இப்ப நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. இந்த செயின் ரொம்ப டிமாண்டான பீஸ் உறவுகளே. நிறைய உறவுகள் உங்களுடைய தாலி செயின் ஒரு மூணு பவுனுக்கு அஞ்சு பவுனுக்கு போட்டிருப்பீங்க, அது முறுக்கு செயின்ல போட்டிருப்பீங்க, கயிறு செயின்ல போட்டிருப்பீங்க, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அது படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. வருத்தப்படுவீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்க படிக்க போன செயின் மாதிரியே நம்ம கிட்ட same one gram gold chain அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ஒரிஜினல் செயின்ல இருக்கிற சீல் மாதிரியே, ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம ஒன் கிராம் கோல்டுலயே நம்ம கடையோட சீல் இதுல வச்சிருப்போம். இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம் உறவுகளே. கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வராது. அசல் nine one six gold finishing இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு வருஷம் கலர் கேரண்டி. எப்ப நீங்க திருப்பி கொடுத்தாலும் எங்க கிட்டயே நாங்களே பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். யாருக்கெல்லாம் இந்த அஞ்சு பவுன் லுக்கு முறுக்கு செயின் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின், தொலைஞ்சு போன செயின், அடமானத்துக்கு போன செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துரும் இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க உறவுகளே. ஆனா என்னுடைய தாலி செயினை நான் அடமானத்துக்கு வச்சுட்டேன்னா, கழுத்து மொட்டையா இருந்துச்சுன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு ஒன் கிராம் கோல்டு செயின் வாங்கி போட்டேன்னா, உங்களுடைய நேரமா, உங்க கடையோட நேரமா, உங்க ராசியா உங்க கடை ராசியான்னு தெரியலனா, ஆனா உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கின நேரம் என்னுடைய படிக்க அனுப்பிச்ச செயின் எல்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய உறவுகள் ஸ்வீட்டோட வந்து அவங்க சந்தோஷத்தை என்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க உறவுகளே. அது போல உங்களுக்கும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அது போல உங்களுக்கும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்க படிக்க போன செயின், உங்க தொலைஞ்சு போன செயின், உங்க அடமானத்துக்கு போன செயின், உங்க வித்து போன செயின் எல்லாம் சீக்கிரம் உங்களை தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். நம்ம கிட்ட ஒரு செயின் வாங்கி போடுங்க, இறைவனோட நாட்டத்தினால உங்களை படிக்க போன செயின் இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் திரும்பி வந்துரும். நீங்களும் ஸ்வீட்டோட வந்து எங்ககிட்ட சொல்லுவீங்க. யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு அஞ்சு பவுன் முறுக்கு செயின் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு புக் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ் எல்லா நாடுகளுக்கும் அனுப்புறோம். இந்த முறுக்கு செயின்ல மூணு பவுன் லுக்கும் அவைலபிளா இருக்கு, அஞ்சு பவுன் லுக்கும் அவைலபிளா இருக்கு, பத்து பவுன் லுக்கும் அவைலபிளா இருக்கு, ஏன் இருபது பவுன் லுக்கும் அவைலபிளா இருக்கு, எட்டு புள்ளியும் அவைலபிளா இருக்கு, பத்து புள்ளியும் அவைலபிளா இருக்கு. யாருக்கெல்லாம் எந்த மாதிரி செயின் வேணுமோ உடனே வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க வரவங்களே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.